ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். நான் சாய்ராம்ஜி வண்டலூர் வழித்துணை பாபா கூட்டு பிரார்த்தனை கோபுரத்திலிருந்து பேசுகிறேன். நிறைய சாயப்பாவோட பிள்ளைங்களை சாயப்பா வந்து நல்லா காப்பாத்துறாரு, பாதுகாப்பாக இருக்கிறாரு, பக்க துணையாக இருக்கிறாருன்னு நான் அடிக்கடி சொல்லிக்கிட்டு வரேன். அவர் மேலே நம்பிக்கை வைக்கணும், அது இருந்தால் போதும். அது இருந்தால் நம்மளை கடைசி வரைக்கும் கைப்பிடிச்சு நம்மளை கூட்டிகிட்டு போவார் அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்லிட்டு வர்றேன். அது நம்புறவங்களுக்கு கண்டிப்பாக நடக்குது, கண்டிப்பாக நடந்தே தீரும். நம்பாதவங்களுக்கு அது தள்ளி போகும். ஆனால் நம்பாதவங்களை கூட பாபா வந்து இடைஞ்சல் பண்ணுறதோ தண்டிக்கிறதோ கிடையாது. கண்டிப்பாக வந்து ஒரு நாள் நம்மக்கிட்ட வந்து சேருவான் அப்படிங்கிற ஒரு இதில் இருக்கிறார் அவர். அதனால் நம்மளும் ஒரு நாளைக்கு அவர் வந்து அவர் பேரை சொன்னால் போதும். அவர் பேரை சொல்கிறதுக்கே ஒரு தகுதி வேணும், அவர் கோவிலுக்கு போகிறதுக்கு ஒரு கொடுப்பனை வேணும், அப்படி தான் சொல்லணும். அந்த மாதிரி ஒரு நேரத்தில் வந்து எனக்கு வந்து ஒரு ஒரு நேரமும் ஒரு ஒரு விஷயத்துலையும் ஒரு அனுபவத்தை சாயப்பா கொடுத்துட்டு வர்றார். நான் நிறைய சொல்லியிருக்கேன். அதில் வந்து ஒரு நேரம் எப்படின்னா, பஸ்ஸில் போகும்போது என்கிட்ட 100 ரூபா, ஒரு நாள் பஸ்ஸில் போக வேண்டியிருந்தது. இங்கே வண்டலூர்லேருந்து தாம்பரத்துக்கு நம்ம பஸ்ஸில் போகணும். பஸ்ஸில் போகும்போது 100 ரூபா நோட்டை தான் எடுத்துகிட்டு போகிறேன். அப்போ சில்லறை இல்லை, 6 ரூபாயோ 7 ரூபாயோ டிக்கெட். கண்டக்டர்கிட்ட அப்போ தான் எனக்கு உரைக்குது, அடடா சில்லறை கொண்டு வராமல் போட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ என்ன ஆச்சுன்னா, திடீர்னு ஒரு அம்மா வந்து எடுத்து கொடுக்குறாங்க சில்லறை. இருங்க இருங்க நான் தர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு. சில்லறை இல்லை, அதாவது சில்லறை தரல அவங்க, எனக்கு டிக்கெட்டே அவங்க தான் வாங்குறாங்க. அவங்க யாருன்னே தெரியாது. சாய்ராம் நான் வாங்குறேன் அப்படிங்கிறாங்க. இது எவ்வளோ பெரிய மிராக்கள் பாருங்க. நம்ம தப்பு செஞ்சிருக்கோம், சில்லறை எடுத்து போகாது நம்ம தப்பு. சில்லறையே என்கிட்ட இருந்தா கூட அந்த அம்மா தான் நான் வாங்குறேன்னு சொல்றாங்க. சில்லறையை பற்றி அவங்க கவலைப்படலை, சில்லறையை பற்றி அவங்களுக்கு தெரியாது, இருந்தாலும் கூட அது பாரு. இந்த மாதிரி ஒரு ஒரு சின்ன விஷயத்துல இருந்து பெரிய விஷயம் வரைக்கும் அவர் அப்படி செய்வார். இந்த ஒரு நாள் வந்து ஒருத்தருக்கு நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன், சில நேரங்களில் சில பேர் பார்த்துருப்பீங்க. டி நகரில் ஒருத்தருக்கு நான் வந்து ஒரு 5000 ரூபாய் தரணும். அந்த 5000 ரூபாய் ரவுண்டாக நான் எடுத்து பாக்கெட்டில் வச்சுக்கிட்டு டூ வீலரில் போயிட்டு ட்ரெயினில் போகலாம், அதுதான் சௌகரியம். ஏன்னா கார் ஓட்டினா எனக்கு வந்து தூக்கம் வருது அப்படின்றதுனால, டிராஃபிக் ஜாஸ்திங்கிறதுனால, நான் இப்போ இல்லை, பிஃபோர் கொரோனா. அப்போ வந்து கார் ஓட்டினா தூக்கம் வருதுன்னு சொல்லிட்டு நான் ட்ரெயினில் போகலான்னு சொல்லிட்டு டூ வீலர் கொண்டு போய் ஸ்டேஷனில் போட்டுட்டு ட்ரெயினில் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு டிக்கெட் வாங்குறதுக்கு போகிறேன். டிக்கெட் வாங்க போனால் நான் வந்து கரெக்டாக ரவுண்டாக அந்த 5000 ரூபாய் தான் இருக்குது. அடடா, நம்ம வந்து டிக்கெட் வாங்கணும், போக வர ஒரு காஃபியாவது கொடுக்கணும், கையில் 100 ரூபா வந்து எடுத்துகிட்டு போனால் தான் காஃபி குடிக்க எல்லாத்துக்கும் சௌரியமாக இருக்குமேனு சொல்லிட்டு நான் அப்போ நினச்சேன், முட்டாள்தனம் பண்ணிட்டோம், இதுலேருந்து எடுத்தோம்னாக்கா அதில் 4900 ரூபாய் ஆகிடும், என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துக்கிட்டு திரும்பி போயிட்டு வந்தாக்கா இன்னொரு 10 கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணணும், டைம் அவருக்கு சொன்ன டைம் மிஸ் ஆகும், என்ன பண்ணுறது அப்படின்னு பார்த்தம்போது பாருங்கள், சரியா நான் எனக்கு என்ன தேவையோ அந்த நேரத்தில் அந்த தேவையான 100 ரூபாய் அப்படியே கீழே கிடக்குது. இது சத்தியம், கீழே கிடக்குதுங்க. திருப்பி வந்து நான் வந்து இங்கே வந்து மறுபடியும் கோயிலுக்கு வந்து 100 ரூபாய் எடுத்துன்னு போகலான்னு பார்த்து நான் எத்தனைக்கும் பொழுது 10 அடி தள்ளி வர்றேன், 100 ரூபாய் கீழே கிடக்குது. பார்த்தோம்னா பக்கத்தில் சுற்றி வைக்கிறதுன்னு பார்த்தா யாருமே அதுக்கு சொந்தம் கொண்டாட வரல, பக்கத்தில் மேக்சிமம் ஆளுங்க இல்லை. வச்சுக்கிட்டு அந்த 100 ரூபாய் வச்சுக்கிட்டு நான் அப்படியே நிற்கிறேன். அது வந்து யாருமே சொந்தம் கொண்டாடலை. நம்ம யார்கிட்ட தர முடியும்? 100 பேர் இருந்தாலும் கூட நம்ம யாருன்னு அவங்களுக்கு தெரியல, அவங்க யாருன்னு நமக்கு தெரியல, யார்கிட்ட நம்ம திரும்பி தர முடியும்? சாயப்பா கொடுத்தார். டிக்கெட் வாங்கிட்டு போயிட்டு திருப்பி ரிட்டர்ன் வந்தேன். இந்த மாதிரி ஒரு ஒரு நிமிஷமும் ஒரு ஒரு செயல்லையும் அவர் கூடவே நமக்கு இருக்கார்.
என் அன்பு குழந்தையே, என் வார்த்தைகளை நீ அடிக்கடி கேட்க, வாழ்வாங்கு வாழ இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள். அல்லாஹ் மலிக்.